சற்று முன் வெளியான தகவல், அடகு கடைக்கு போறீங்களா? தங்கத்தை வைத்து லோன் எடுக்க திட்டமா? முதலில் இதை பாருங்க. புதிய விதிகள் வந்துவிட்டது. அது என்னன்னு சொல்ல பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ தெரியப்படுத்தும் ஷேர் பண்ணிக்கோங்க. வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். 2026ஆம் ஆண்டில் தங்கத்தின் விலை முன்னெப்போதும் இல்லாத உச்சத்தை தொட்டியுள்ள நிலையில் நகைக்கடன் துறையில் மிகப்பெரிய வளர்ச்சி ஏற்பட்டுள்ளது. கடந்த ஆண்டோடு ஒப்பிடுகையில் நகைக்கடன் பெறுவோர் எண்ணிக்கை 71.3% என்ற அதிரடி உயர்வை சந்தித்துள்ளது. இந்த அதீத வளர்ச்சி நாட்டின் பொருளாதார நெருக்கடியை காட்டுகிறதா அல்லது மக்கள் தங்கத்தின் சொத்துக்களை சரியாக பயன்படுத்த தொடங்கியுள்ளார்களா என்ற விவாதம் தற்போது எழுந்துவிட்டது. அதே சமயம் மத்திய அரசு மாநிலங்களவையில் சமர்ப்பித்த ரிசர்வ் வங்கியின் புள்ளி விவரங்களின்படி தனிநபர் கடன் பிரிவின் கீழ் வழங்கப்பட்ட தங்கக் கடன்கள் ஓராண்டில் மட்டும் சுமார் 71,888 கோடி அதிகரித்துள்ளது. இருப்பினும் நாட்டின் ஒட்டுமொத்த உணவு சாரா கடன் வளர்ச்சியில் இது வெறும் 4.6% மட்டுமே என்பதால் இது ஒரு கவலைக்குரிய விஷயம் அல்ல என்று அரசு தரப்பில் விளக்கமளித்துவிட்டது. அதே சமயம் இதற்காக இந்திய ரிசர்வ் வங்கி கூறியதாவது, இந்த அதீத வளர்ச்சி குறித்து RBI ஆளுநர் சஞ்சய் பேசுகையில் தங்க நகை துறையில் நிலவும் தற்போதைய சூழல் குறித்து தாங்கள் மிகுந்த நிம்மதியுடனும் திருப்தியுடனும் இருப்பதாக தெரிவித்துள்ளார். சமீபத்திய இருமாத பணவியல் கொள்கை அறிவிப்பிற்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய அவர், சிறு மற்றும் நடுத்தர தொழில்துறை மற்றும் தனிநபர் கடன்களுடன் சேர்த்து தங்க கடன் நிலவரங்களையும் ஆய்வு செய்துள்ளதாகவும் தற்போதைக்கு இதில் எந்தவித நிதி ரீதியான ஆபத்தும் இல்லை என்றும் உறுதிப்படுத்த தெரிவித்துள்ளார். வங்கிகள் மற்றும் வங்கி சாரா நிதி நிறுவனங்களின் புள்ளி விவரங்களை பார்க்கும்போது கடந்த சில ஆண்டுகளாக தங்க கடன் வழங்கும் முறை சீராக உயர்ந்து வருவது தெரிகிறது. அட்டவணைப்படுத்தப்பட்ட வணிக வங்கிகளில் 2023இல் 6,15,341 கோடியாக இருந்த தங்க கடன் அளவு 2025இல் 9,83,716 கோடியாக உயர்ந்துள்ளது. அதேபோல் வங்கி சாரா நிதி நிறுவனங்களிடம் இந்த தொகையானது 2021இல் 1,12,428 கோடியிலிருந்து 2025இல் 2,08,481 கோடியாக அதிகரித்துள்ளது. இந்த வளர்ச்சியானது மக்கள் மத்தியில் முறையாக கடன் பெறும் கலாச்சாரம் அதிகரித்து உள்ளதை காட்டுகிறது. அதே சமயம் இந்த ஆண்டு 2026 நிலவரப்படி இந்தியாவில் நகை கடனுக்கான வட்டி விகிதங்கள் ஆண்டுக்கு 8.5% முதல் 27% வரை உள்ளது. எஸ்பிஐ, ஹெச்டிஎஃப்சி, ஐசிஐசிஐ போன்ற முக்கிய வங்கிகள் 8.75% முதல் 9.30% வரையிலான வட்டி விகிதத்தில் கடன்களை வழங்குகிறது. கடன் பெறும் முறை மற்றும் திருப்தி செலுத்தும் காலத்தை பொறுத்து இந்த வட்டி விகிதங்கள் மாறுபடுகிறது. குறிப்பாக எளிய வட்டி, அதாவது சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் மற்றும் EMI அடிப்படையிலான வட்டி என இரண்டு முறைகளில் கடன்கள் வழங்கப்படுகிறது. எளிய வட்டி முறையில் முழு அசல் தொகைக்கும் வட்டி கணக்கிடப்படுகிறது. மாறாக EMI முறையில் ஒவ்வொரு மாதமும் அசல் குறைந்து கொண்டே வருவதால் நிலுவையில் உள்ள தொகைக்கு மட்டுமே வட்டி வசூலிக்கப்படுகிறது. இது கடனுக்கான மொத்த செலவை குறைக்க உதவுகிறது. இறுதியாக இந்த தங்க கடன் வளர்ச்சி என்பது நிதி சேர்க்கையில் ஒரு அடையாளமாகவே அரசு கருதுகிறது. குறிப்பாக கிராமப்புற குடும்பங்கள் மற்றும் சிறு வணிகர்கள் கந்துவட்டி கொடுமையிலிருந்து தங்களை காத்துக்கொள்ளவும் முறையான வங்கிகள் மூலம் நிதி ஆதாரத்தை பெருக்கிக் கொள்ளவும் இத்தகைய கடன்கள் பெருவுதவியாக இருப்பதாக நாடாளுமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே சமயம் தற்போது ஒரு கிராம் தங்கத்தின் 24 கேரட் சந்தை விலை 16,054ஆக உள்ளது. நகை கடன்களை பொறுத்தவரை வங்கிகள் பொதுவாக 22 கேரட் தங்கத்தையே பிணையமாக ஏற்கின்றன. இதில் பிணையமாக ஏற்படுகிறது. உங்கள் நகையின் எடையை கிராமில் தற்போதைய 22 கேரட் விலையுடன் பெருக்க வேண்டும். உதாரணமாக 22 கேரட் தங்கம் ஒரு கிராம் சுமார் 14,716 என்று வைத்துக்கொள்வோம்.
ரிசர்வ் வங்கியின் விதிமுறையின்படி நகையின் சந்தை மதிப்பில் அதிகபட்சமாக 75% வரை மட்டுமே கடனாக பெற முடியும். உதாரண கணக்கீடு, 10 கிராம் தங்கத்திற்கு 10 கிராம் தங்கத்தின் சந்தை மதிப்பு 1,47,160. நீங்கள் பெறக்கூடிய அதிகபட்ச கடன் 75%, சுமார் 1,10,370. மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்ததாவது, கலைஞர் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் மேலும் 1 லட்சம் வீடுகள் கட்ட அனுமதி அளித்து அரசாணை வெளியிட்டுள்ளது. கலைஞர் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் இதுவரை 2 லட்சம் வீடுகள் கட்டப்பட்டுள்ளன. இந்த நிலையில் 3500 கோடியில் மேலும் 1 லட்சம் வீடுகள் கட்ட தமிழ்நாடு அரசு நிர்வாக அனுமதி வழங்கியுள்ளது. அண்மையில் சட்டசபையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவித்த நிலையில் அரசாணை வெளியிட்டுள்ளது. முதல் கட்டமாக 500 கோடி ரூபாய் நிதியை விடுவிக்கவும் அரசாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதில் தமிழகத்தில் ஏழை எளிய மக்களின் சொந்த வீடு கனவை நனவாக்கும் வகையில் செயல்படுத்தப்பட்டு வரும் கலைஞர் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் கூடுதலாக 1 லட்சம் வீடுகள் கட்டித்தரப்பட உள்ளது. அதே சமயம் குடிசையில்லா தமிழகம் என்ற இலக்கை எட்டும் வகையில் வரும் 2030ஆம் ஆண்டுக்குள் தமிழகத்தின் ஊரக பகுதிகளில் 8 லட்சம் கான்கிரீட் வீடுகள் கட்டும் கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தை தமிழ்நாடு அரசு செயல்படுத்தி வருகிறது. இதில் இதுவரை 2 லட்சம் வீடுகள் கட்ட அனுமதி அளிக்கப்பட்டு 1 லட்சம் வீடுகள் முழுமையாக கட்டி முடிக்கப்பட்டுள்ளது. மீதமுள்ள 1 லட்சம் வீடுகள் கட்டுமான பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில்தான் இந்த அறிவிப்பானது மக்களிடையே மிகவும் மகிழ்ச்சியோடு இருக்கிறார்கள். இந்த அறிவிப்பை செயல்படுத்தும் வகையில் நிதி ஒதுக்கீடு செய்து தமிழ்நாடு அரசு அரசாணை பிறப்பித்துள்ளது. அதன்படி ஒரு வீட்டிற்கு 3.50 ரூபாய் லட்சம் என்ற அடிப்படையில் 1 லட்சம் வீடுகள் கட்ட 3500 கோடி ரூபாய் நிர்வாக அனுமதி வழங்கி அரசாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மேலும் இதற்கான முதல் கட்டமாக 500 கோடி ரூபாய் நிதியை விடுவிக்கவும் அரசாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தெரியப்படுத்தவும் இந்த வீடியோவை கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த செய்தியை பற்றி உங்கள் கருத்துக்கள் என்னென்னு கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணிக்கோங்க. அதே சமயம் உங்களுக்கு வேறு என்னென்ன செய்திகள் தேவைப்படுதோ அதையும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதை நாங்கள் பார்த்துட்டு கண்டிப்பாக செய்திகளை போடுறோம்.